காமதேனுவே வருக, கற்ப விருட்சமாய் அருள்க. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக விளங்கி என்றும் தன்னை நாடி வருவோருக்கு தனது புண்ணிய பலன்களை வாரி வழங்குபவர் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். குரு இல்லாத வாழ்க்கை மாலுமி இல்லாத கப்பலில் பிரயாணிப்பது போன்றது. அப்படி குருவுக்கு குருவாய் வேண்டியோருக்கு வேண்டியவற்றை தருபவராக இருப்பவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அப்பேற்பட்ட பெருமையுடைய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு தமிழகத்துல அரக்கோணத்துல சுமார் 74,000 சதுர அடியில ராகா சிட்டி வெங்கடேசபுரம் தேவதானம் என்கின்ற இடத்துல கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். INS ராஜாலிக்கு நேர் எதிரே இருக்கும் தேவதானம் என்கின்ற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இந்த இடத்துல அமைஞ்சது ஒரு அதிசயமிக்க நிகழ்வா நடந்திருக்கு. ஸ்ரீ ராகவேந்திரர் அருளோட பல்வேறு பொது சேவைகளையும் மருத்துவத்துறையில பல சேவைகளையும் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து கொண்டிருப்பவர் இந்த கோயிலுடைய தலைவர் திரு GV Suresh அவர்கள் ஆவார். அவர் வருடா வருடம் அரக்கோணத்துல ஸ்ரீ ராகவேந்திரருக்காக ஆராதனையும் அன்னதானத்தையும் மிக பெரிய அளவுல செய்து வந்திருக்காரு. அவர் நிரந்தரமாக ஒரு இடம் ஸ்ரீ ராகவேந்திரருக்காக வேண்டும் என்று நினைத்துள்ளார். அதன்படி தனக்கு தெரிந்த நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் இதை பற்றி கூறியுள்ளார். அப்போது ராகா சிட்டி குழுமத்தினர் தானாகவே முன்வந்து இந்த கோயில் கட்டுவதற்காக 3 இடங்களை காண்பித்து ஏதோ ஒரு இடத்தை கோயில் கட்டுவதற்கு தேர்வு செய்து கொள்ளுமாறு கூறியுள்ளனர். இப்போது கோயில் அமைந்துள்ள இந்த இடத்தை திரு சுரேஷ் அவர்கள் தேர்வு செய்ய எந்த ஒரு தொகையையும் வாங்கிக் கொள்ளாமல் இந்த இடத்தை தானமாக ராகா சிட்டி பங்குதாரர்கள் கொடுத்துள்ளனர். தான பத்திரத்திற்கான செலவுகளை கூட அவர்களே ஏற்றுள்ளார்கள். அவர்கள் மூலமாகவே 3/7/2011 தேதி பிரம்மாண்ட அளவில் பக்தர்கள் புடைசூழ தாள வாத்தியங்கள் முழங்க வேத பண்டிதர்களின் மந்திரங்கள் ஒலிக்க ஆகம விதிப்படி அரக்கோணம் ஸ்ரீ ராகவேந்திரர் மகா ஆலயத்திற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றிருக்கு. அது சங்கு ஸ்தாபன பூஜையாவும் நடைபெற்றிருக்கு. ஆந்திர மாநிலத்துல மஞ்சாலேங்கிற இடத்துல மந்த்ராலயம் என்று பிரபலமாக அழைக்கப்படும் குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கான திருக்கோயில் உள்ளது. இங்கதான் பிருந்தாவனம் என்று அழைக்கப்படும் குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஜீவ சமாதி கோயில் உள்ளது.
தனக்குத்தானே சமாதி எழுப்பிக் கொண்ட ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அந்த சமாதியான பிருந்தாவனத்துக்குள் சென்ற பிறகு தான் 700 ஆண்டுகள் அதனுள்ளேயே வாழ்வேன் என்று தன் பக்தர்களிடம் தெரிவித்தாராம். அதன்படியே மந்த்ராலயத்தில் உள்ள அதே பிருந்தாவன அமைப்புல அரக்கோணத்துல இருக்கிற இந்த கோயிலையும் அமைச்சிருக்காங்க. இந்த பிருந்தாவனத்தை கட்டலாம் என்று தீர்மானித்திருந்த சமயம் ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு. அந்த மெய் சிலிர்க்கும் அனுபவத்தை இந்த கோயிலுடைய தலைவரான திரு ஜி.வி. சுரேஷ் அவர்கள் கூறுவதை கேளுங்கள்.
இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ஏறக்குறைய குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷம் தேடி இருந்த இடம் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு. ராகவேந்திரோட வாக்கு பிரகாரம் 750 பிருந்தாவனம் வரணும்னால ஒரு பிருந்தாவனம் நம்ம எப்படியாவது கட்டணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணி எங்கெங்கேயோ இடம் தேடி கிடைக்கல. அப்புறம் இந்த இடம் கிடைச்சிது. இந்த இடம் கிடைச்சோடனே ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து திருப்பதியிலேருந்து ஒரு பட்டாச்சாரியர் வந்து பூஜை பண்ணார். இங்கே நடந்த பூஜையை வந்து பார்த்திங்கன்னா சங்கு ஸ்தாபன பூஜைன்னு அமைச்சோம். இடம் கிடச்சிச்சு. அடுத்தது கோயில் கட்டணுமே, அது என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் தினசரி வழிபட்டுனே இருப்போம். வேகமான விசேஷமாக வழிபடுவோம். அன்றைக்கி ஒரு 20-30 பேர்கிட்ட வந்து நாங்கள் வழிபட்டுருக்கிறோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வெட்டு பூமியாக தான் இருக்கும். கற்பூரெல்லாம் வந்து ஒரு பெரிய கட்டி கற்பூரம் தான் வச்சு கொளுத்த முடியும். அந்த காற்றுக்கு அணைஞ்சிருந்தோன்னு கட்டி கற்பூரம் வச்சு அந்த அத்தனை திசையில வச்சு நாங்கள் கற்பூரம் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் சின்னதாக ஒரு ராகம் வந்து ஸ்தாபனம் பண்ணி அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்து நாங்கள் சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்புவோம். வெளியூர்லேருந்தெல்லாம் அன்றைக்கி நிறைய பேர் நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. என்ன என்கிட்ட அந்த பூஜை சங்குஸ்தாபன பூஜை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு முடியல. அது வந்து இடம் வந்து இந்த இடம் தாங்க பண்ணோம். எல்லாம் முடிச்சுட்டோம். மேலே தான் இதுக்குள்ளே தான் வந்து ஆவாகனம் பண்ணி வச்சுருக்காங்க. மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி பூஜை நடந்துட்டு இருக்கணும். சரி வந்தாங்க, பூஜையில் கலந்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் அந்த குண்டங்கள் முழுக்க சுற்றி கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கு. சுவாமி முன்னாடியும் ஒரு கற்பூரம் வச்சு கொளுத்தி முடிச்சுட்டு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இந்த சைடு அப்படியே ஒரு குறைஞ்சது ஒரு நூற்றுக்கணக்கான மாடு மேய்ச்சல் பூமி மாதிரி இருக்கும். இது அதை கடந்து தான் போயிட்டு இருக்கு மாடுங்க எல்லாமே. போயிட்டு இருந்த போது நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் அழகாக கோதுமை கலரில் இருக்க ஒரு பெரிய பசு வந்து உள்ளே விறு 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 விறுன்னு வந்தது. அந்த கற்பூரம் ஜுவாலை எரிஞ்சிட்டு இருக்குது. நெருப்பு கண்டாவே மிருகங்கள் கொஞ்சம் பயப்படும். இது பயப்படலை. நேராக வந்து நின்று பார்த்துட்டு ஒரு மனிதருக்கு முன்னாடி இருந்தால் எப்படி ஒரு சைக்கிள் பண்ணுவோம் அது மாதிரி நின்று ஏதோ பேசுகிற மாதிரி தலையாட்டிட்டு மண்டி போட்டு முட்டி போட்டுட்டு இந்த கொம்பை எடுத்து தலையை எரிச்சிட்டு போயிடுச்சு. அது எல்லாருமே ஒரு மாதிரி ஆச்சரியப்பட்டோம். யாருக்கிட்டையும் இப்போ இருக்கிற மாதிரி அந்த நேரத்தில் கேமரா கேமரா எதுவுமே கொண்டு வரல. எல்லாமே என்னடா அது எப்படி இப்போ ஒரு மாதிரி வினோதமாக இருக்கு, ஒரு தேவர் படம் பார்க்குற மாதிரி கேட்குற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா போயிடு நம்ம இது பசு முடிஞ்சு போயிடுச்சு. கோயிலை கட்டணும்.
கோயில் கட்டி கோயிலுக்கு வந்து பெரிய பிரம்மாண்டமாக நடந்தது.
ராகவேந்திரர் வாழ்ந்த காலத்துல பக்தர்கள் அவரை அன்போட ராயர் என்று அழைப்பாங்களாம். அதே போல தங்களுடைய குலத்திற்கே இவர்தான் குரு என்று தீர்மானித்தவர்கள் குரு ராயர் என்று அழைத்திருக்காங்க. இந்த கோயில்ல இருக்கிற ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு தவ யோக ராயர் என்று பெயர் வைத்துள்ளனர். பக்தர்களுக்கு அன்போடும் கருணையோடும் இந்த தவ யோக ராயர் அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலில் உள்ள பிருந்தாவனத்தோட பிரத்யேக அமைப்பையும் அதனுடைய தனி சிறப்புகளையும் பற்றி இப்போது கேட்கலாம்.
இது தேவதானன்ற இடம்னால இங்கே ராகவேந்திரர் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு பிருந்தாவனம் கொண்டு வரணும்னு பார்த்தோம். இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்னா, உள்ளே இருக்கிற பிருந்தாவனம் பொதுவாக மந்திராலயத்தில் இருக்கிற பிருந்தாவனம், பெரிய பெரிய இடங்களில் இருக்கிற பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா 32 பலகை, 42 பலகை கற்பலகைகள் வச்சு மூடி தான் செய்வாங்க. இது வந்து 17வது நூற்றாண்டு ஸ்ரீ பாதராஜ தீர்த்தர்னு ஒரு ராகவேந்திரரோட சமகாலத்தவர். அவர் பிருந்தாவனஸ்தர் ஆகும்போது அவருக்கு கட்டின ஒரு மாதிரி இதுதான் இந்த பிருந்தாவனம். மற்ற பிருந்தாவனம் மாதிரி இல்லாமல் இதில் பெரிய சிறப்பு என்னன்னா, இது வந்து ஒரே கல். இந்த பிருந்தாவனத்தில் மேலே பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர், அதுக்கப்புறம் அடுத்த பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர், சீதா பிராட்டியார், லக்ஷ்மணன் இருப்பாங்க. அதுக்கு அடுத்து ராகவேந்திரர் தியானத்தில் இருக்கிற மாதிரி யோகத்தில் இருப்பார். இத்தனையும் அந்த ஒரு சேர அந்த ஒரு பிருந்தாவனத்தில் அமைஞ்சிருக்கோம். ஒரே கல்லாலான பிருந்தாவனம்.
இந்த கோயிலில் அன்றாடம் நடைபெறும் பூஜைகளுக்காகவும் சிறப்பு நாட்களில் நடைபெறும் பூஜைகளுக்காகவும் மேலும் கோயிலினுடைய பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்காகவும் நன்கொடை கொடுக்க விரும்புபவர்கள் இந்த அலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தங்களுடைய நன்கொடையை கொடுக்கலாம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கூறியதைப் போல அனைவரும் குருவின் வழியை சரியாக பின்பற்றுவோம். இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் அரக்கோணத்தில் உள்ள இந்த தவ யோகராயரின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.